Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So first question பார்த்தீங்கன்னா, அதுல் மற்றும் தேவின் வருமானங்களின் விகிதங்கள் 6.5 ஆகும். இருவரின் வருமானமும் ரூபாய் 2000 அதிகரிக்கப்பட்டு விகிதம் 13.11 மாறுகிறது. நல்லா பாருங்க, அதுல் தேவ் ரெண்டு பேர் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருடைய வருமானங்களின் விகிதம் 6:5. ஸோ 2000 இவங்களுக்கு வந்து நான் 2000 சம்பளத்தை கூட்டி போட்டா இவங்களுடைய விகிதம் என்னவா மாறும்னா 13:11 மாறும். அப்படி மாறும் போது அத்துலனுடைய வருமானம் என்ன? இதுதான் நம்மள அவன் கேட்கிற கேள்வி. நல்லா ஞாபகம் வச்சுங்க, அத்துலனுடைய வருமானம் என்ன? ஸோ இது நான் வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சால்வ் பண்ணி காட்டுறதை வந்து நான் எப்படி வேணாலும் சால்வ் பண்ணலாங்க. இது நான் வந்து ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணி காட்டுறேன், நல்லா லிசன் பண்ணிக்கோங்க. இந்த கேள்வி வந்து சால்வ் பண்றதுக்கு ரெண்டு மெத்தட் இருக்கு. ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணணும். அதாவது இவனுடைய அத்துலுடைய ரேஷியோ 6, தேவினுடைய ரேஷியோ 5. ஸோ நம்ம எப்பவுமே எல்லாத்தையும் எக்ஸ் தான் எடுத்துக்கணும் நமக்கு தெரியாத போது. ஸோ 6x plus 2000 இவங்களுக்கு கூட சம்பளத்துக்கு 2000 ஆட் பண்ணாங்கன்னா, இவங்க ரெண்டு பேர் சம்பளத்துலையும் 2000 ஆட் பண்ணாங்கன்னா என்ன ஆகும் இவங்க ரேஷியோனா 13/11. நல்லா பாருங்க, அத்துலனுடைய ரேஷியோ 6x, 2000 சம்பளம் ஆட் பண்ணா என்னவா மாறுது 13. அதே மாதிரி தேவனுடைய சம்பளம் 5x, 2000 சம்பளத்தில் ஆட் பண்ணாங்கன்னா 11. இந்த மாதிரி மாறுதுங்க. இந்த மாதிரி மாறினா இவங்களுடைய சம்பளம், அத்துலனுடைய சம்பளம் அதிகரிக்கப்படும் முன் என்ன, அதாவது 2000 அதிகரிக்கப்படும் முன் என்னன்னு கேட்டிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து கிராஸ் மல்டிப்ளை பண்ணுவீங்க. கிராஸ் மல்டிப்ளை பண்ணா 66x plus 22,000 வரும். ஓகேங்களா, 22,000. இந்த பக்கம் கிராஸ் மல்டிப்ளை பண்ணா 13 5 சார். இதெல்லாம் கிராஸ் மல்டிப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷன் எழுதி எக்ஸை கண்டுபிடிப்பீங்க. ஸோ எக்ஸின் மதிப்பு 4000 வரப்போகுதுங்க. ஸோ அந்த 4000 எடுத்துன்னு போய் அது அத்துல்ல மல்டிப்ளை பண்ணா 4000 × 6 24,000 ஆன்சர். ஆனா இதை இப்படிலாம் போடாதையே நம்ம கண்டுபிடிக்கலாம். அது எப்படின்றத தான் நான் சொல்ல போறேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 6:5ன்னு சொல்லியிருக்காங்களா? இப்போ இந்த 6ல வகுப்படுற நம்பர், அதாவது 6ஆல வகுப்படுற கூடிய நம்பர் தான் ஆன்சரா இருக்கணும். 20,000 6ஆல வகுப்படுமா? வகுப்படாது. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. 26,000 6ஆல வகுப்படுமா? வகுப்படாது. 22,480 6ஆல வகுப்படாது. அப்ப 6ஆல வகுப்படக்கூடிய ஒரே நம்பர் 24,000, அதுதான் பதிலா இருக்கும். சார் சப்போஸ் இந்த ஆப்ஷன்ல 18,000 வச்சிருக்கான், இதுவும் 6ஆல வகுப்படுமே, அப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு என்ன நீங்க லாஜிக்கா கொஸ்டின் கேட்டீங்கன்னா அதுக்கும் ஒரு பதில் வச்சிருக்கேன். இப்போ 6ஆல வகுப்படக்கூடிய நம்பர் தான் பதிலா இருக்கணும்னு சொன்னேன். இப்போ 24,000மும் 6ஆல வகுப்படும், 18,000மும் 6ஆல வகுப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் 2000 இப்போ கூட்டுங்களேன், கூட்டி பாருங்க. 2000 கூட்டினீங்கன்னா இது என்னவாச்சு? 26,000 ஆச்சா? இந்த 26,000 6,000 அத்துனுடைய பங்கு என்னவா இருக்கு? 13 இருக்கு. ஸோ இந்த 13ஆல கண்டிப்பா என்னவாயிருக்கணும்? வகுப்பட்டிருக்கணும். ஸோ 13ஆல வகுப்பட்டு இருந்தா இதுதான் பதில். 18,000தோட 2 கூட்டினா 20,000 வரும். அது 13ஆல வகுப்படுமானா வகுப்படாது. ஸோ அது ஆன்சரா இருக்க வாய்ப்பில்லை. ஸோ கேள்வி எப்படி வேணா கேட்டிருக்கலாம், அதை நம்ம வந்து எப்படி வேணா போடலாம். ஸோ செகண்ட் கொஸ்டின் போயிடலாம், டைம் வேஸ்ட் பண்ணாத. ஸோ செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 7 2014 திங்கட்கிழமை எனில் 14 ஆகஸ்ட் 2014 என்ன கிழமை? அதாவது ஒரே வருஷத்துல இந்த டேட்டை கொடுத்துட்டான், ஏப்ரல் 7 கொடுத்துட்டான், ஆகஸ்ட் 14 என்ன கிழமைன்னு கேட்டிருக்கான். ஸோ நம்ம இதுல என்னென்ன மாசம் கொடுத்துருக்காங்களோ அதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். ஏப்ரல், May, June, July, August. நமக்கு எத்தனை நாள் கழிச்சு கேட்டிருக்கான்றது ஃபர்ஸ்ட் தெரியணும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகஸ்ட்ல 14 நாள் கேட்டிருக்கான். அப்ப அதுல 14 எண்ணிக்கோங்க. ஏன்னா 14ஆம் ஆகஸ்டான்னு கேட்டிருக்கான். அப்ப 14 டேஸ் நமக்கு தெரியணும். அதே நேரத்தில் ஜூலைல டோட்டலா எத்தனை நாள்னா 31 நாள், ஜூன்ல 30 நாள், மேல 31 நாள், ஏப்ரல்ல 7ல இருந்தா நம்ம தொடங்க போறோமே. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஏப்ரல் 7ல இருந்தா நம்ம தொடங்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இருக்கிற 6 நாள் நமக்கு தேவையில்லை. ஸோ 30ல 6 போச்சுன்னா 24 நாள். அப்ப ஏப்ரல்ல நமக்கு 24 நாள் இருந்தா போதும். ஆகஸ்ட்ல 14ஆம் தேதியோட முடிய போகுதுன்றதுனால 14 நாளே தேவைப்படும். ஸோ ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணா உங்களுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 130. அப்போ அவனை நம்ம கேட்டிருக்கிற கிழமை என்னன்னா 130வது நாள் என்ன கிழமை? அப்போ இன்னைக்கு திங்கக்கிழமையா இருந்துச்சுன்னா 130வது நாள் என்ன கிழமையா இருக்கும், இதுதான் கேட்டிருப்பான். ஸோ நம்ம ஒன்றும் பண்ண வேணாம், 7ஆல வகுங்க. 130 7ஆல வகுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்னா 18 முழுமையா கிடைக்கும். அப்போ 18 வீக்ஸ் இருக்கும். எக்ஸ்ட்ரா ரிமைண்டர் எவ்வளோ மீறும்னா 4 நாள். ஓகேங்களா? ஸோ ஓகே, ஒரு வீக்குன்றது எப்படிங்க? இப்போ வந்து திங்கக்கிழமை ஆரம்பிக்குது ஒரு நாள்னா 7வது நாள் என்னவா இருக்கும்? சண்டேவா இருக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் டே மண்டேனா 7வது நாள் கண்டிப்பா சண்டேவா இருக்கும். அப்போ 18 வாரமுமே, இந்த 18 வாரமுமே எப்படி தான் முடியும்னா மண்டேல ஆரம்பிச்சு சண்டேல தான் முடிய போகுது. ஏன்னா ஒரு வாரம், ஏன்னா ஃபர்ஸ்ட் டே என்ன கிழமைன்னு சொல்லிட்டான், ஏப்ரல் 7 திங்கக்கிழமைன்னு சொல்லிட்டான். அப்ப திங்கக்கிழமையில ஆரம்பிச்சிச்சுன்னா கண்டிப்பா சண்டேல தான் முடியும். அப்ப 18 வாரங்களுமே திங்கள் ஆரம்பிச்சு சண்டேல தான் முடியும். நமக்கு எக்ஸ்ட்ரா எத்தனை நாள் இருக்கு? 4 நாள் இருக்கு. இந்த எக்ஸ்ட்ரா 4 நாள் இருக்கிறது தான் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ 18 வாரம் எதுல முடிஞ்சிருக்கும்? சண்டேல முடிஞ்சிருக்கும். அப்ப எக்ஸ்ட்ரா 4 நாள்னா மண்டே, டியூஸ்டே, வெட்னஸ்டே, தேர்ஸ்டே. அப்ப 4 நாள் கழிச்சு தேர்ஸ்டேவா தான் இருந்திருக்கும். ஸோ 14th August என்ன கிழமையா இருந்திருக்கும்? தேர்ஸ்டேவா இருந்திருக்கும். ஸோ 7th table தெரிஞ்சிருந்தா தான் இந்த கணக்கு போட முடியும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடலாம். தவறான படத்தை தேர்க. ஸோ தவறான படத்தை தேர்கனா இங்க பாருங்க, இந்த படம் இந்த படம் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. ஸோ இதுல எது தவறான படம்னா டி. இந்த டி படம் தான் தவறு. ஏன் அப்படின்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா மற்றது எல்லாமே 90 டிகிரியில இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னதான் இது இப்படி இருந்தாலும் இது கூட என்னதான் அளவு 90 டிகிரி தான். இது மட்டும் தான் 180 டிகிரியில இருக்கு. ஸோ அது மட்டும் தான் வித்தியாசம். ஸோ அந்த படம் தான் தவறான படம். ஸோ டி தான் ஆப்ஷன். அடுத்தது கண், நெற்றி, முகம் இதற்கான வெண்படத்தை வரைய சொல்லியிருக்காங்க. ஸோ கண் எங்க இருக்கும்? முகத்துல தான் இருக்கும். ஸோ முகத்துல தான் நெத்தியும் இருக்கும், கண்ணும் இருக்கும். அப்போ முகம்ன்றது இந்த வெளி வட்டத்தை குறிக்கும், உள்ள கண்ணு வேற நெத்தி வேற. ஸோ அதற்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன். அடுத்தது தவறான படத்தை தேர்க. இதுவும் ஒரு தவறான படத்தை தேர்க தான். ஸோ என்னவோ கொடுத்துருக்கான், R 20, U 23, M 15, K 12, இந்த மாதிரி எதுனா கொடுத்துருக்கட்டும். ஏன் இதுல நான் இது வந்து ஏன் தவறுன்னு சொல்றேன்? இப்ப பாருங்க, இதுல ஆப்ஷன் எதுனா டி தான். இந்த K 12 தான் தவறு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6ன்றது 18வது வார்த்தை, அதோட 2 கூட்டினா 20. ஸோ R20 வந்துருச்சு. ஓகேங்களா? U 21வது வார்த்தை, 2 கூட்டினா 23. அதே மாதிரி M 13வது வார்த்தை, 2 கூட்டினா 15. அப்ப K வந்து 11வது வார்த்தை, 2 கூட்டி இருந்தா உங்களுக்கு 13 வந்திருக்கும், ஆனா இங்க 12 வந்திருக்கு. ஸோ அதுதான் தவறான விடை. ஓகேங்களா? So okay, general awareness question உங்களுக்கு இப்போ நான் கேட்கறேன்னு சொன்ன ஃபர்ஸ்ட் ஜெனரல் அவேர்னஸ் கொஸ்டின் வரப்போது நோட் பண்ணிக்கோங்க.
Einstein's equation is, ஐன்ஸ்டீனின் சமன்பாடு என்ன? ஐன்ஸ்டீனின் சமன்பாடு என்ன? Option E is equal to MA, E is equal to MC square, E is equal to MGH, E is equal to half MV square. இதுதான் உங்களுக்கான நாலு option. E is equal to MA, E is equal to MC square, E is equal to MGH, E is equal to half MV square. So இரண்டாவது கேள்வி இதிலே கேபிட்டல் ஆஃப் மிசோரம் is, மிசோரோமின் தலைநகர் என்ன? மிசோரோமின் தலைநகர் என்ன? மிசோரோம்ன்றது ஒரு ஸ்டேட். ஓகேங்களா, அது எழுதிக்கோங்க. Aizawl, Shillong, Imphal, none of this. Aizawl, Shillong, Imphal, none of this. இவற்றில் ஏதும் இல்லை. ஓகே, இதற்கான பதில் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னும் உங்களுக்கு 3 ஜெனரல் அவேர்னஸ் கொஸ்டின் பிளஸ் நான் கேட்கணும்னு நினைச்ச ஒரு கொஸ்டின் இருக்கு, பார்க்கலாம். ஓகே, சிக்ஸ்த்துக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாடி சிக்ஸ்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கேட்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை என்னன்னு எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா JDWHV. Okay, G ஜேவா மாறி இருக்கு. என்ன பண்ணியிருக்கான்? H ஐன்னு ரெண்டு லெட்டரை விட்டு எழுதியிருக்கான். அப்போ +3 பண்ணியிருக்கான். அதே மாதிரி தான் பிசி விட்டு டி எழுதியிருக்கான், +3. அப்போ எல்லாத்துலேயுமே அவன் என்ன பண்ணியிருக்கான்னா +3 ஆட் பண்ணியிருக்கான். ஸோ அதே மாதிரி லினக்ஸ் இதுக்கும் +3 நீங்க ஆட் பண்ணீங்கன்னா தெரிஞ்சிட போகுது. மோரார்லெஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல் கூட +3 ஆட் பண்ணுங்க, MNO. Okay, +3 add பண்ணீங்கன்னா ஓ வந்திருக்கும். ஓகே, ஓல ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. மேபி இது ரெண்டுத்துல தான் ஆப்ஷன் இருக்கும். அப்போ சியும் வராது, டியும் வராது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபாஸ்ட்டாக போடணும். ஓகே, ரெண்டுத்துலையுமே எல் தான் இருக்கு, ரெண்டுத்துலையுமே கியூ தான் இருக்கு. அப்போ தேர்ட் அண்ட் இந்த லெட்டர்லாம் செக் பண்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், லாஸ்டா இருக்க லெட்டர் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா லாஸ்ட் லெட்டர்ல ஏ இருக்கு, இதுல ஜெட் இருக்கு, எது வருதோ அதுதான் பதில். ஓகே, எக்ஸ் கூட ரெண்டு லெட்டர் ஆட் பண்ணுங்க, எக்ஸ் ஒய் ஜெட் ஏ. அப்போ ஏ தான் வந்திருக்கு. ஸோ ஆப்ஷன் ஏ தான். ஓகேங்களா, முடிஞ்சிச்சா? ஓகே, அடுத்தது ஓகே, ஒரு பிளட் ரிலேஷன் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரவியின் தந்தையின் மனைவியின் ஒரே மருமகளின் மகளுக்கு ரவி என்ன உறவு? ரொம்ப ஏதோ கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி கேட்டிருக்கான்னு நினைக்காதீங்க, இதை வந்து சால்வ் பண்ணலாம் ஈஸியா. கேள்வி பொறுமையா படிங்க. ரவி ஒருத்தன் இருக்கான், ரவியின் தந்தையின், அப்ப ரவிக்கு ஒரு ஃபாதர் இருக்கார். ஓகேவா, ரவியின் தந்தையின் மனைவி, அவங்க தந்தையினுடைய மனைவி யாருங்க? ரவிக்கு அம்மா. ஓகேவா, இவங்களுக்கு இவங்க ஒய்ஃப்னா ஃபாதர் அண்ட் மதர் தானே. ஓகே, ரவியின் தந்தையின் மனைவி, மனைவியின் ஒரே மருமகள். அவங்க மனைவிக்கு ஒரே மருமகள்னா, ஒரே மருமகள்னா தம் புள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு இருக்கவங்க தான். அப்ப அந்த மருமகள் வேற யாரும் இல்ல, ஒய்ஃப், ரவியினுடைய ஒய்ஃப், ரவிக்கு ஒய்ஃப். ஓகேங்களா, ரவியின் தந்தையின் மனைவியின் ஒரே மருமகளின் மகள், ஒரே மருமகளின் மகள்னா ரவியினுடைய பொண்ணு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரவியினுடைய பொண்ணு. அவங்க அந்த மகளுக்கு ரவி என்ன வேணும்னு பாத்தீங்கன்னா, ரவி என்ன வேணும்? அப்பா, father. So answer is father C. புரியுதுங்களா? ஓகே, பொறுமையா படிச்சு போட்டா வந்துருங்க ஈஸியா. அடுத்த கொஸ்டின், தவறான படத்தை தேர்வு செய்யுக. இங்க அண்டு கொடுத்துருக்காங்க, ஆஷ் கொடுத்துருக்காங்க, அட்டு கொடுத்துருக்காங்க, டாலர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் சிம்பிள்ஸ். ஸ்பெஷல் சிம்பிள்ஸ் நம்ம கம்ப்யூட்டர்ஸ்ல யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பெஷல் சிம்பிள்ஸ். இங்க பாருங்க, செமிகோலான் கொடுத்துருக்கான். செமிகோலான்றது என்னன்னு பாத்தீங்கன்னா தேவையில்லாதது ஒன்று. அதாவது வந்து சென்டென்ஸ்ல தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தான் அது. ஸோ சி தான் ஆப்ஷன். ஓகேங்களா? அடுத்தது PQRS என்ற நால்வர் கடிகார திசையில் அமர்ந்து கேரம் விளையாடுகின்றனர். இப்ப PQRS இவங்க நாலு பேரும் ஏதோ ஒரு கடிகார திசையில் அமர்ந்திருக்காங்க. ஆனா யார் எங்க உட்கார்ந்துருக்காங்க அவங்க சொல்ல, இவங்க நாலு பேரும் லைனா தான் உட்காந்துருப்பாங்க. ஆனா இப்படிதான் உட்காந்துருப்பாங்களா? நீங்க உடனே இப்படி எழுதிடாதீங்க PQRS எல்லாரும் கடிகார திசை சார் அப்படின்னுட்டு. இது தப்பு. இன்னும் அவங்க எதுவுமே சொல்லல. கடிகார திசையில உட்காந்துருக்காங்க, உட்காந்தா இந்த மாதிரி லைனா உட்காந்துருப்பாங்க, அதுதான் கணக்கு. அதுல ஆர் வந்து வடக்கு பார்த்திருக்கான். அப்ப ஆர் வடக்கு பார்த்திருக்கான்னா ஆர் தான் இந்த இப்படி பார்த்திருக்கணும் டைரக்ஷன். அப்ப ஆர் இப்படி பார்த்திருக்காங்கன்னா பி இங்க இருக்கணும், பி இங்க, கியூ இப்பதான் கடிகார திசையில உட்காந்துருப்பான், எஸ் இப்படி. ஓகேங்களா? PQRS உட்காந்துருக்காங்களா எல்லாரும் கடிகார திசையில? ஸோ ஆர் வடக்கு பார்த்திருந்தால் கியூ எந்த திசையை பார்த்திருப்பாருன்னு கேட்கிறாங்க. கியூ பார்த்து கொண்டிருக்கும் திசை என்னங்க? இந்த பக்கம் பார்த்திருக்கான். அப்ப அந்த திசை என்னது? வெஸ்ட், மேற்கு. ஓகேங்களா? வெஸ்ட்னா என்னது? மேற்கு. மேற்கு திசையை பார்த்து கொண்டிருக்கிறார். ஓகே, அடுத்தது 10th question. முயல், தக்காளி, விலங்கு இதற்கான வெண்படத்தை வரைய சொல்லியிருக்காங்க. ஓகே, முயல் வந்து விலங்கினத்தை சேரும். முயல் வந்து விலங்கினத்தை சேரும், எல்லாருக்கும் தெரியும். தக்காளி தனிமைப்பட்டிருக்கும். ஸோ அப்போ ஒண்ணுத்துக்குள்ள ஒண்ணு வரணும். இதுதாங்க. இப்போ உள்ள இருக்கிற வட்டம் வந்து முயல், இந்த வெளில இருக்கிற வட்டம் விலங்கு, தக்காளி தனியா வந்துருச்சு. ஓகேங்களா? So answer option A. அடுத்து 3 மணி மற்றும் 4 மணிக்கு இடையில் எத்தனை முறை இரண்டு முட்களும் எதிரெதிரே இருக்கும்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 மணிக்கும் 4 மணிக்கும் இடையிலே ஒரு முள்ளு எப்ப நேர் நேரா வரும்னா, எந்த ஒரு 2 மணி 1 மணி நேரத்துக்குள்ளேயும் முள்ளு எத்தனை முறை தான் நேர் நேர்ல வரும்? ஒரே முறை தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 இந்த மாதிரி இருக்குங்கன்னா, டைம் இருக்குன்னா முள்ளு எப்போ இந்த மாதிரி நேர் கோட்டில் சந்திக்கும்னா ஒரு முறை தான் சந்திக்க முடியும். That means இப்போ 12:30 மணிக்கு சந்திக்கலாம், அவ்வளோதான். திருப்பியும் அது சுற்றின்னு வரதுக்குள்ள 1:05க்கு தான் மறுபடியும் சந்திக்கவே முடியுமே தவிர 1:35க்கு தான் சந்திக்க முடியும். 1:35க்கு தான் திருப்பியும் அந்த முள்ளு நேர்கோட்டிலே சந்திக்கும். அதுக்கப்புறமா திருப்பியும் 2:40க்கு தான் சந்திக்க முடியும் நேர்கோட்டில். அப்போ எப்பயுமே ஒரு தடவை தான் அந்த இன்சிடென்ட் நடக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு இடையில எத்தனை முறை முட்கள் நேர் எதிரே இருக்கும்னா ஒரு முறை தான் சொல்லிட்டு போயிடுங்க. ஓகேங்களா? அடுத்தது படத்தை நிறைவு செய்யவும். இங்க பாருங்க, படத்துல ஷிஃப்ட் ஆயிட்டே இருக்கு. இப்ப இந்த 4ன்றது பக்கத்து கட்டத்துக்கு போயிருக்கு, அடுத்த கட்டத்துல பாத்துட்டீங்களா? 5ன்றது கீழே வந்திருக்கு பாத்தீங்களா? 6 இந்த பக்கம் போயிருக்கு. அடுத்தது இங்க இருக்கக்கூடிய 7 இங்க போயிருக்கு. அப்போ 4 இப்ப இங்க வந்திருக்கா, அடுத்த படத்துல இங்க வந்திருக்கா. அப்ப அடுத்த படத்துல 4ன்றது இந்த கார்னர்ல வரணும். அந்த கார்னர்ல 4 எங்க இருக்கு? இதுல இல்ல, பி ஆப்ஷன்ல இல்ல, சி ஆப்ஷன்ல இருக்கு, டி ஆப்ஷன்லயும் இல்ல. அப்ப சி தான் ஆப்ஷன் கரெக்ட். ஓகேங்களா? ஒரு நம்பரை வச்சு கண்டுபிடிச்சிட்டு போயிடலாம். ஸோ வேகமா பண்ணணும், ஏன்னா நமக்கு டைம் தான் ரொம்ப முக்கியம். ஓகே, நம்ம 12 கொஸ்டின் வந்துட்டோம் ஏதோ ஆர்வத்திலே. ஓகே, நான் உங்களுக்கு கேட்கக்கூடிய ஜென்ரல் அவேர்னஸ் கொஸ்டின் கேட்கணும்னு சொல்லியிருந்தாலும் அது கேட்டுடலாம். So Bihu is the traditional dance of which state? இதுதான் உங்களுடைய மூன்றாவது கேள்வி. Bihu is the traditional dance of which state? Bihu என்ற பாரம்பரிய நடனம் எந்த மாநிலத்தை சேர்ந்தது? பிஹு என்ற பாரம்பரிய நடனம் எந்த மாநிலத்தை சேர்ந்தது? ஆப்ஷன் பீகார், அசாம், பஞ்சாப், இவற்றில் ஏதும் இல்லை. இன்னொரு முறை சொல்றேன், பீகார், அசாம், அசாம், பஞ்சாப் இவற்றில் ஏதும் இல்லை. உங்களுக்கான நாலாவது question, which is the deepest ocean in the world? உலகிலேயே மிகவும் ஆழமான கடல் எது? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உலகிலேயே மிகவும் ஆழமான கடல் எது? A Pacific Ocean, B Indian Ocean, C Atlantic Ocean, D Arctic Ocean. Pacific, Indian, Atlantic, Arctic எதுன்றதை comment பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா பதில். ஓகேங்களா? 13th question போயிடலாம். தவறானதை தேர்ந்தெடு. இது பார்த்தாலே தெரியும், விளையாட்டு பயிற்சியாளர் தான் கொடுப்பார். ஒரு படத்தை இயக்குனர் தான் எடுக்கணும். ஓகே, ஒரு புத்தகத்தை தொகுப்பாளர் தான் தொகுப்பார். ஆனா எழுதுதலுக்கும் ஓட்டுநருக்கும் சம்பந்தமே இல்லை. ஸோ டின்றது தவறான விடை. ஓகே, அடுத்தது கண்ணாடியின் பிரதிபலிப்பை தேர்வு செய்யவும். ஒரு படத்தை கண்ணாடியில எப்படி பிரதிபலிக்கும்? இதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ரஃப் ஷீட் இருந்துச்சுன்னா அதுல இந்த படத்தை அழுத்தி வரைஞ்சிட்டு இந்த மாதிரி இருக்கும்போது சைட்ல பின்னாடி இப்படி ஜஸ்ட் திருப்பி பாருங்களேன், அதோட இம்ப்ரெஷன் தெரியும் பின்னாடி. அதாவது நீங்க அழுத்தி வரையும் போது பின்னாடி தெரியும்ல, அந்த எப்படி தெரியுதோ அந்த மாதிரி எந்த படம் இருக்கோ அதுதான் விடை. இது வந்து மிரர் இமேஜை ஈஸியா போட்டுடலாம். இங்க பாருங்க, இந்த படத்தை தெரியுதுன்னா இப்ப இந்த இருக்குல்ல, இது வந்து இப்படி திரும்பி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி திரும்பி இருக்கிறது பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன் இருக்கு. அப்போ பி வர வாய்ப்பு இல்லை. இங்க இருக்கிற கோடு வந்து இந்த பக்கத்துல வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்திருக்குன்னா இதுல வரல. ஸோ இதுல இல்லவே இல்லை. அப்போ ஃபோர்த் ஆப்ஷன் தான். ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் தான் கரெக்டாக இருக்கும். Next 15th question, if Ireland is written as இந்த நம்பர், அயர்லாண்டுன்ற ஒரு நம்பரை இப்படி எழுதியிருக்காங்க, அப்போ எகிப்துன்றதை எப்படி எழுதுவாங்கன்னு கேட்குறாங்க. அயர்லாண்டை ஏன் இப்படி எழுதியிருக்கான்? ஃபர்ஸ்ட் அதை லிசன் பண்ணுங்க. அயர்லாண்டு ஏன் இந்த மாதிரி நம்பர்ல எழுதியிருக்கணும்? அயர்லாண்ட் இதை ஏன் இப்படி எழுதியிருக்கணும்? என்ன எழுதியிருக்கான்? 9 எழுதியிருக்கான், 18 எழுதியிருக்கான், 5, 12, 1, 14, 4. பார்த்தாலே தெரியுது. ஐன்றது ஏபிசிடியில் 9வது லெட்டர், R 18th letter, E 5வது லெட்டர், எல் 12வது லெட்டர், ஏ 1வது லெட்டர், என் 14, டி 4. அப்போ எகிப்தை எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா இ வந்து 5th letter, G வந்து 7th letter, Y வந்து 25th letter. 5725 எங்கன்னா இருக்குங்களா? ஓ, இது ஒன்றுத்துல தான் இருக்கு. அப்போ முடிஞ்சிச்சு, பி தான் ஆப்ஷன். மற்றதெல்லாம் செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, உங்களுக்கான last general awareness question note பண்ணிக்கோங்க. The most important ore of aluminium is, the most important ore of aluminium is. அலுமினியத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படும் மிக முக்கியமான தாது என்ன? அலுமினியத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படும் மிக முக்கியமான தாது என்ன? So A bauxite, C calamine, B calamine, C calcite, D galena.